வாங்க, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு பால் வந்து திக்காக இருக்குது. மாடு கன்று போட்டு மறுநாள் கறந்த பால் இது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேக் மாதிரி குக்கரில் வச்சு கூட நம்ம வந்து பண்ண முடியும். ஆனால் நம்ம இன்றைக்கி அப்படி பண்ணல. நம்ம பால் வந்து அப்படியே காய்ச்சிரும். பாருங்கள், பால் சூடு ஏற ஏற பார்த்திங்கன்னா கெட்டியாக வருது பாருங்கள். கன்று போட்டு மூணாவது நாள் நாலாவது நாள்லாம் பார்த்திங்கன்னா பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், கொஞ்சம் கெட்டியாக வரும், அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. நீங்கள் வந்து ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுக்கு பால்கோவா மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சீம்பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உடம்புக்கும் அவ்வளோ நல்லது இது. இது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவு இந்த பால். நீங்களும் இந்த மாதிரி கிடச்சாக்கா செஞ்சு பாருங்கள். நன்றி.